அனைவருக்கும் வணக்கம். சட்டமன்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கூட்டு பட்டாவிலிருந்து தனி பட்டா பெறுவது எப்படி, முழு விவரங்கள் என்ன என்பது தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோஸ்க்கு போனோமா கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசு வழங்கக்கூடிய பல்வேறு புதிய சலுகைகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நில உரிமையாளர்கள் அனைவருக்கும் கட்டாயம் தெரிந்த ஒன்று, பத்திரம் மற்றும் பட்டா மிக முக்கியமான ஆவணங்களாக உள்ளது. ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட நிலம் உங்களுக்கு தான் சொந்தம் என்பதை பட்டா மற்றும் பத்திரம் தான் உறுதிப்படுத்தப்படுகின்றனர். தமிழ்நாடு வருவாய்த்துறை மூலம் வழங்கப்படும் பட்டாவில் நிலத்தின் வகை, நில உரிமையாளரின் பெயர் மற்றும் சர்வே எண் உள்ளிட்ட தகவல்கள் அடங்கியிருக்கும். பொதுவாக ஒரு குறிப்பிட்ட நிலத்திற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட உரிமையாளர்கள் இருக்கும்போது அந்த நிலத்திற்கு கூட்டு பட்டா வழங்குவது வழக்கம். கூட்டு பட்டா உள்ள ஒரு நிலத்தை விற்கவோ அல்லது குத்தகை விடவோ உரிமையாளர்கள் அனைவரும் ஒப்புதல் அளிக்க வேண்டும். இந்த நிலத்தில் கூட்டு பட்டாவில் இருந்து பிரித்து தனி பட்டா வேண்டுமென்றால் அதற்கு முறையாக விண்ணப்பிக்க வேண்டியது அவசியமாக உள்ளது. அதற்கு முதலில் நில உட்பிரிவு செய்ய வேண்டும். ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் வழியாக இரண்டு வழிமுறைகளில் தனிப்பட்டா பெற விண்ணப்பிக்கலாம். குறிப்பாக ஆன்லைன் வழிமுறைகள் http://tamilan.in tn.gov.in என்ற இணையதளத்தில் முகவரிக்கு சென்று பட்டா மாறுதல், பட்டா டிரான்ஸ்ஃபர் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்ய வேண்டும். கூட்டு பட்டாவில் இருந்து தனி பட்டா பெற விரும்பினால் பின்வரும் ஆவணங்கள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். குறிப்பாக கூட்டு பட்டா, நில வரைபடம், விற்பனை சான்றிதழ், சொத்து வரி ரசீது, ஆதார் அட்டை. குறிப்பாக கூட்டு பட்டாலிருந்து தனி பட்டா பெற விண்ணப்பிக்கும் போது நிலத்தின் மற்ற உரிமையாளர்களின் ஒப்புதல் கடிதம் அவசியம் இணைக்கப்பட வேண்டும். தனி பட்டா பெற விண்ணப்பித்த சில நாட்களில் சம்பந்தப்பட்ட VAO மற்றும் வருவாய் ஆய்வாளர்கள் நிலத்தை நேரில் ஆய்வு செய்வார்கள். பிறகு எவ்வித சட்ட சிக்கலும் இல்லை என்றில் 30 முதல் 60 நாட்களுக்குள் தனிப்பட்டா கிடைத்துவிடும். தனிப்பட்டா விண்ணப்பிக்க நிலையை ஆன்லைன் தொடர்ந்து கண்காணிக்க முடியும் என்பதால் அது குறித்து தகவல்களை நம்பாமல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முக்கியமான ஆவணங்களாக தற்போது உள்ளது. அது மட்டுமல்லாமல் ஆஃப்லைனில் என்னென்ன செய்தால் நீங்கள் தனிப்பட்டாவாக பெற முடியும் என்பது தற்போது பார்க்கலாம். கூட்டுப்பட்டாவில் இருந்து தனிப்பட்டா பெறுவதற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் பட்டா பிரிப்பு விண்ணப்பத்தை நிரப்பி உட்பிரிவு கட்டணத்துடன் மனு அளிக்க வேண்டும். இந்த மனுவுடன் கூட்டுப்பட்டா நில வரைபடம், ஆதார் அட்டை மற்றும் சொத்து வரி ரசீது உள்ளிட்ட ஆவணங்களை இணைக்க வேண்டும். அதன் பிறகு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் நிலத்தை அளவீடு செய்து தனி சர்வே எண் வழங்குவார்கள். தனி பட்டா பெறுவதற்கு நிலத்தின் மற்ற உரிமையாளர்கள் ஒப்புதல் அளிக்காவிட்டால் நீதிமன்றத்தை தான் செல்ல வேண்டும். பட்டா பிரிவினை செய்யும் போது எல்லை மற்றும் அளவீடு சிக்கல்கள் வர வாய்ப்புள்ளது. ஆகையால் தனி பட்டா பெற விண்ணப்பிப்பதற்கு முன்பு நில உரிமையாளர்கள் சிக்கல்களை தீர்த்து விடுவது நல்லது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.